வாங்க, வணக்கம். சிக்கலான விஷயங்களை அதுவும் மூல ஆதாரங்கள்ல இருந்து எடுத்து நாம சுலபமா புரிஞ்சுக்க போறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ரொம்பவே சுவாரஸ்யமானது. ஒரு சாதாரண மனுஷனோட புகார் ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் எப்படி புது விதிகளை உருவாக்குச்சுன்னு தான் நம்ம பார்க்க போறோம்.
யோசிச்சு பாருங்க, திடீர்னு போலீஸ் உங்களை விசாரணைக்கு கூப்பிட்டா உங்க உரிமைகள் என்னென்ன? இது நம்மள பலருக்கும் எப்பவாவது தோன்ற ஒரு கேள்விதானே? சமீபத்துல இந்தியால நடந்த ஒரு கோர்ட் கேஸ் இந்த கேள்விக்கு ரொம்பவே தெளிவான, ஆச்சரியமான சில பதில்களை கொடுத்திருக்கு. வாங்க, அத பத்தி தான் இப்போ ஆழமா பார்க்க போறோம்.
இந்த கதையோட தொடக்கம் ஏதோ ஒரு சட்ட புத்தகத்திலிருந்து வரல. ஆனா தனக்கு வேற வழியே இல்லைன்னு நினைச்ச ரஜினிங்கிற ஒரு தனிநபர்கிட்ட இருந்து தான் தொடங்குது.
வழக்கு இதுதான்: ரஜினி வர்சஸ் காவல்துறை கண்காணிப்பாளர். இடம் சென்னை உயர்நீதிமன்றம். வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. சேலம் மாவட்ட காவல்துறைக்கு எதிரா ரஜினி ஒரு மனு தாக்கல் பண்றாரு. அதுல அவர் வெச்ச குற்றச்சாட்டு ரொம்பவே தீவிரமானது.
அந்த மனுல இருந்த நேரடியான குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? விசாரணைங்கிற பேர்ல போலீஸ் மனுதாரரை துன்புறுத்துனாங்க அப்படிங்கிறது தான். ஒரு சாதாரண போலீஸ் விசாரணையா இருக்க வேண்டியதுல ஒருத்தர் துன்புறுத்தப்பட்டதா உணர்ந்ததுதான் இந்த புகாரோட மையமே.
இந்த இடத்துல தான் ரஜினி ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு சட்ட கருவியை பயன்படுத்துறாரு. அதுதான் குற்றவியல் நடைமுறை சட்டத்தோட பிரிவு நானூத்தி எண்பத்தி ரெண்டு. பொதுவா உயர்நீதிமன்றம் கீழ்கோர்ட்டு வழக்குகள்ல தலையிடாது. ஆனா எங்கேயாவது சட்டத்தோட செயல்முறை தவறா பயன்படுத்தப்படுது, இல்லனா அநீதி நடக்குதுன்னு தெரிஞ்சா தலையிடுறதுக்கு இந்த ஒரு பிரிவு உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு ஸ்பெஷல் பவரை கொடுக்குது.
இப்ப பாருங்க, இந்த ஒரு சின்ன புகார் கோர்ட்டுக்கு, குறிப்பா நீதிபதி சதிகுமார் சுகுமார் குறுப்புக்கு ஒரு பெரிய தர்ம சங்கடத்தை உருவாக்குது. ஒரு பெரிய சவாலையே அவர் முன்னாடி வைக்குது.
இது ஒரு தராசு மாதிரி தான். ஒரு பக்கம் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க போலீஸோட அதிகாரம், குற்றங்களை விசாரிக்க அவங்களுக்கு அந்த பவர் வேணும். இன்னொரு பக்கம் ஒரு குடிமகனோட உரிமைகள், எந்த விதமான துன்புறுத்தலும் இல்லாம மரியாதையோட நடத்தப்பட வேண்டிய அவங்களோட உரிமை. இது ரெண்டையும் எப்படி சரிசமமா பேலன்ஸ் பண்றது? இதுதான் நீதிபதி முன்னாடி இருந்த மிகப்பெரிய கேள்வி.
இந்த இடத்துல தான் கோர்ட் ரொம்ப தெளிவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்குது. நீதிபதி சொல்றாரு, விசாரணைங்கிற பேர்ல போலீஸ் யாரையாவது துன்புறுத்துனா அதை கோர்ட் சும்மா பாத்துக்கிட்டு இருக்காது அப்படின்னு. அதாவது போலீஸ்க்கு அதிகாரம் இருக்கலாம், ஆனா அதுக்கு ஒரு எல்லை இருக்கு. அதை கண்காணிக்கிறது கோர்ட்டோட கடமைன்னு ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. இந்த வழக்குல ஒரு சிறப்பம்சம் என்னன்னா, கோர்ட் வெறும் ரஜினியோட பிரச்சனைக்கு மட்டும் தீர்ப்பு சொல்லல. அதுக்கு பதிலா இனிமே எல்லா போலீஸ் அதிகாரிகளும் பின்பற்ற வேண்டிய நாலு முக்கியமான தெளிவான வழிகாட்டுதல்களை உருவாக்குச்சு. சரி, அந்த நாலு முக்கியமான விதிகள் என்னன்னு பாப்போமா? ஒன்னு, இனிமே விசாரணைக்கு கூப்பிடணும்னா எழுத்து மூலமா சம்மன் அனுப்பணும். வாய்மொழியா கூப்பிடுறதுக்கெல்லாம் இடமே இல்ல. ரெண்டு, விசாரணை பத்தின எல்லா விவரங்களையும், அதாவது என்ன கேட்டாங்க, என்ன பதில் சொன்னாங்கன்னு எல்லாத்தையும் ஸ்டேஷன் டைரியில கண்டிப்பா பதிவு செய்யணும். இதுல வெளிப்படைத்தன்மை இருக்கும். மூணு, ரொம்ப ரொம்ப முக்கியமானது, விசாரணைக்கு வர்றவங்கள எந்த விதத்திலும் துன்புறுத்தவே கூடாது. இது ரொம்ப தெளிவான உத்தரவு. நாலாவது, லலிதா குமாரி வழக்குல உச்சநீதிமன்றம் ஏற்கனவே கொடுத்த வழிகாட்டுதல்களை கண்டிப்பா பின்பற்றணும். இந்த நாலு விதிகளும் சேர்ந்து அதிகார துஷ்பிரயோகத்தை தடுக்க ஒரு பலமான கோட்டையே கட்டுது.
சரி, இதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
ஆனா இந்த தீர்ப்பு ஏன் இவ்வளவு முக்கியம்? ஒரு தனிநபரோட புகார் எப்படி நம்ம எல்லாருக்குமே ஒரு புது பாதுகாப்பு கொடுக்குதுன்னு இப்போ பார்க்கலாம்.
முன்னாடிலாம் இந்த விசாரணைங்கிறது ஒரு தெளிவில்லாத ஒரு கிரே ஏரியா மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்போ இந்த வழிகாட்டுதல்கள் அதை ஒரு தெளிவான ஆவணப்படுத்தப்பட்ட முறையா மாத்திருச்சு. இப்போ இது ஒரு செக்லிஸ்ட் மாதிரி குடிமகனையும் பாதுகாக்கும், அதே சமயம் விசாரணையோட நேர்மையும் பாதுகாக்கும்.
அப்போ இதனால நமக்கு என்ன லாபம்? முதல்ல உங்க உரிமைகள் என்னென்னு உங்களுக்கு இப்ப தெரியும். ரெண்டாவதா, எல்லா விசாரணைக்கும் இப்போ ஒரு பேப்பர் ட்ரெயில், அதாவது ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவு இருக்கும். மூணாவதா, எங்க விசாரணை முடியுது, எங்க துன்புறுத்தல் தொடங்குதுன்னு ஒரு தெளிவான கோடு போடப்பட்டிருக்கு. கடைசியா, போலீஸ ஒரு குறிப்பிட்ட தரத்துக்கு பொறுப்பாக்க இது உதவுது. இது உண்மையிலேயே குடிமக்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பலம்.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, கோர்ட் இந்த தீர்ப்பை கொடுத்ததுக்கு அப்புறம் அதுல இருந்த ஒரு சின்ன டைப்பிங் மிஸ்டேக்கை சரி பண்ணி ஒரு திருத்தத்தையே வெளியிடுச்சு. இத பார்க்க சின்ன விஷயமா தெரியலாம், ஆனா நீதியை நிலைநாட்டுறதுல ஒவ்வொரு சின்ன விஷயமும் ஒவ்வொரு வார்த்தையும் எவ்வளவு முக்கியங்கிறத இது ரொம்ப அழகா காட்டுது.
இந்த வழக்கு விசாரணைக்கும் துன்புறுத்தலுக்கும் நடுவுல ஒரு கோட்டை வரைஞ்சிருக்கு. ஆனா இது நம்ம மனசுல ஒரு கேள்வியை எழுப்புது. இதே மாதிரி இன்னும் எத்தனை உரிமைகள் தெளிவா வரையறுக்கப்படாம காத்துக்கிட்டு இருக்கு? இது ஒரு தொடர்ச்சியான பயணம். பல நேரங்கள்ல ஒரு தனி மனுஷனோட தைரியம்தான் இந்த மாதிரி பெரிய மாற்றங்களுக்கு விதையா அமையுது. யோசிச்சு பாருங்க.